எமலோகத்தின் அதிபதி யமன். எல்லோரையும் தண்டிப்பவர் அவர்தான். நல்வினையும் தீவினையும் அவரவர் தம் எச்சத்தால் ஆளப்படும் என்று ஒரு சொல்லாடல் இருக்கிறது. பாவம் செய்பவர்களை அல்லது புண்ணியம் செய்பவர்கள் எல்லோருமே செல்லக்கூடிய ஒரு இடம் அந்த யமலோகம்தான். அவர்களுடைய செய்வது செய்கின்ற செய்த பாவ புண்ணியத்திற்கு தகுந்தாற்போல் தண்டனை வழங்கப்படும். இப்படி ஒரு நம்பிக்கை இந்தியாவிலே இந்துக்கள் மனதில் இருக்கிறது. உலகெங்கிலும் பல மருத்துவமனைகள் இருக்கின்றன, பல மருத்துவர்கள் இருக்கிறார்கள், பல செவிலியர்கள் இருக்கிறார்கள், பல ஊழியர்கள் இருக்கிறார்கள். அங்கே வந்து செல்பவர்கள் நோயாளிகள். ஏதோ ஒரு நோய், இதய நோயோ, மூளை நோயோ, எலும்பு நோயோ, இரைப்பை நோயோ, கைகால் உடைந்து அங்கே நடக்க முடியாமல் வருபவர்கள், குழந்தைகள் என பலவிதரப்பட்ட ஆன்மாக்கள் வருகிறார்கள். இவர்களெல்லாம் பாவம் செய்தவர்களா அல்லது புண்ணியம் செய்யாதவர்களா என்று சற்று சிந்திக்க வேண்டும். ஏனென்றால் இந்த பாவ புண்ணியம் அவரவர்கள் செய்கின்ற நல்வினை தீவினையினால் எச்சப்படும், அதாவது முடிவு செய்யப்படும் என்று சொல்வது உண்மையா பொய்யா? அதுதான் நான் எழுப்புகின்ற கேள்வி. இப்படி என்றால் எது பாவம், எது புண்ணியம்? நல்லது செய்தால் புண்ணியம், நல்லது செய்யாவிட்டால் அது பாவம். குற்றச்செயல், கொலைக்காரர்கள், உயிர்களை கொல்வது, திருடுவது, பிறன்மனை நோக்குவது, இதெல்லாம் பாவச்செயல் என்று ஒரு மரபு இருக்கிறது. நல்லது செய்யாதவர்கள் தீய செயல்களை செய்பவர்கள் பாவ ஆத்மாக்கள் என்று சொல்வார்கள். அப்படி இருந்தால் மருத்துவமனைக்கு செல்பவர்கள் பாவம் செய்தவர்களா? எல்லோருமேவா? அங்கே இருக்கக்கூடிய மருத்துவர்களும் செவிலியர்களும் ஊழியர்களும் பாவம் செய்தவர்களா? அவர்கள் நல்வினைக்காக நோயை தீர்ப்பதற்காக வந்தவர்கள். அப்படி என்றால் அவர்கள் புண்ணியம் செய்தவர்களா? சற்று சிந்திக்க வேண்டும். இப்படியெல்லாம் மக்கள் மனதிலே பலர் பேசுவது நமக்கு காதுபட கேட்கிறது. யாரிடம் போய் நீ பாவம் செய்தாயா புண்ணியம் செய்தாயா என்று கேட்கப் போகிறோம். கங்கை கரையில் குளித்து வந்தால் பாவமெல்லாம் கழுவப்படும் என்ற நம்பிக்கை இந்துக்கள் மனதில் இருக்கிறது. காவிரியில் குளித்தால், தாமிரபரணியில் குளித்தால் உங்கள் பாவமெல்லாம் கழிந்து போய்விடும் என்று யாரும் சொல்வதில்லை. கங்கையை மட்டுமே சொல்வார்கள். இதையெல்லாம் நாம் கேட்க வேண்டும், சிந்திக்க வேண்டும். அதுதான் இன்று காலைய பதிவு. எனவே நண்பர்களே, இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள். இன்று சனிக்கிழமை இருபது டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.